Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா 13/4/24 Karunya 649வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக 11/4/24 வீடியோ போட்டிருந்தோம். ஸோ 12ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு ரிசல்ட்டுக்கு வந்து நம்மளால் வீடியோ போட முடியலை, கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால வெளியில் போயிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த 11/4/24, ஸோ அதுக்கு எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம 13/4/24 Karunya 649வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ 11 பார்த்தீங்கன்னா, 11 ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 751, 751 வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு போர்டு பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம வந்து நேற்று ஃபுல்லாக ஒரு ரெண்டு தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம் அன்றைக்கி ஃபுல்லாக. ஆனால் ஒன்று வந்து இது 7 வந்துருச்சு. ஸோ ரெண்டு பவர் நம்பர் வந்துருக்கு, அதனால நம்ம மிஸ் ஆகிடுச்சு ஒரு நம்பரு. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 5 1. ஸோ 5 1 பார்த்தீங்கன்னா பிசி. ஸோ பிசி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்துருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து 8 9 கொடுத்துருந்தோம், 8 9 வரல ஆல் போர்டு. ஸோ உங்களுக்கு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து இந்த ஆல் போர்டுலேருந்து பிசி மட்டும் தான் பாஸ் ஆகிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டு, 2 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 751. ஸோ 7 1, ஸோ 7 5. இங்கே வந்து ஒரு ஏபி வந்து நம்மளுக்கு ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்துருந்துச்சு, ஏபி. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 51 AC. So sorry BC. So ஒரு ஏசி பிசி வந்து சூப்பரான வின்னிங் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வின்னிங்கே கொடுத்துட்டோம். ஸோ 751 ஒரு ஏபிசி. ஸோ சூப்பரான வின்னிங் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ நேற்று ஃபுல்லாக வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்ததுனால 751 ஒரு 3 டிஜிட் வின்னிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து இந்த மந்த்து, அதாவது ஸ்டார்டிங், இந்த மந்த்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 3 டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கோம். அப்புறம் அதே 10 நாளில் இன்னொரு 3 டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கோம். 2 டிஜிட் வின்னிங் வந்து டெய்லியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த 2 டிஜிட் வின்னிங் வந்து பிசி போர்டு வந்து டெய்லியுமே வந்து 2 டிஜிட் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லி ஆல் போர்டு வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நல்ல வின்னிங் வந்து நம்மளுக்கு வந்துகிட்ருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கோம், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் சூப்பரான வின்னிங்ஸ்லாம் வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம் மோஸ்ட்டாக. ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்க நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா போர்டு நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் 2 5 3. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோம்னா 8 4 9. So next C board பார்த்தோன்னா 1 6 2. ஸோ நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் வந்து எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து டெய்லி வந்து வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம வந்து ஒரு 3 டிஜிட் ஃபுல் வின்னிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மந்த் மட்டும் பார்த்தீங்கன்னா 2 3 டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கோம். டெய்லியும் 2 டிஜிட் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஆல் போர்டு வின்னிங் டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிங்கன்னா நீங்கள் நமக்கு பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோன்னா 1 6 2 5, 1 6 2 5. So next all board பார்ப்போம். ஆல் போர்டு வந்து பார்த்தோன்னா 8 3. ஸோ நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு நம்பர்ஸையும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம வந்து டெய்லியுமே வந்து வின்னிங்ஸ் டெய்லியும் கொடுத்துருக்க இந்த 6 நம்பர்லேருந்து தான். ஸோ இந்த 6 நம்பர் எப்போதுமே நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆன நம்பர்ஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுலேருந்தே ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 4 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க கூட 4 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஏன்னா 4 டிஜிட்ஸுமே கூட இதுலேருந்தே நம்மளுக்கு வந்து வந்துருந்துருக்கு. நீங்கள் பழைய வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ மோஸ்ட் அதனால தான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனால தான் நிறையா விஷயம் நான் சொல்கிறது உங்களுக்கு கவனிக்காமல் விட்டுருவீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஆல் போர்டு நம்பரையும் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் வந்து மோஸ்ட்டாக நீங்கள் வந்து இதுலேருந்தே 2 டிஜிட் 3 ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 21, 68, 36, 31, 52 இந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 826, 513, ஸோ 281, நெக்ஸ்ட்டு 365 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸிங் அடி மேட்சாக அந்த மாதிரி இந்த 2 டிஜிட் நம்பரும் 3 டிஜிட் நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு 4 டிஜிட் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் 4 டிஜிட்டே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 38, 26, 21, 89, 95, 41, 11, 94, 10. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க இந்த 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே வந்து நீங்கள் இப்படியே டேட்டா ட்ரை பண்ணுங்கள், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுன்னு ஒன்றும் கிடையாது. இப்போது 26 அப்படின்னா 62, 21 12, 89னா 98 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாக ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து 3 டிஜிட்ஸ் பார்ப்போம். 3 டிஜிட் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கேரளா இல்லாட்டி டியர் புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் நம்ம தான் வந்து புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து டிக்கெட்டு நம்ம வந்து ஆல்ரெடி வந்து 13,500 கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து 14,500 வந்து கம்பெனி சைட்லேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 14,500 தான் இப்போ வந்து வின்னிங் ரேட்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து கேரளா டிஆர் புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரை வின்னிங் வந்து அரை மணி நேரத்தில் வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ யாருக்காவது புக்கிங் போடணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 831, 415, 264, 384, 625, 512, 612. ஸோ நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க இந்த 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் 3 டிஜிட் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு 2 டிஜிட் வின்னிங் இல்லை 3 டிஜிட் வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இந்த 2 டிஜிட்ஸ் நோட் பண்ணி பாருங்கள். இந்த all board winning trick numbers பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட கெஸ்ஸிங்ஸை, ஏன்னா மற்றவங்களுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு நம்ம சேனல் பார்த்து தான் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். ஏன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம்.